ராமன் பிறந்தது நவமியிலே, நட்ட நடுப்பகல் வேளையிலே. கண்ணன் பிறந்தது அஷ்டமியில், காரிருள் நடுநிசி வேளையிலே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ராமன் பிறந்தது அரண்மனையில், நன்றாய் பார்த்தனர் மக்களெல்லாம். கண்ணன் பிறந்தது கடுஞ்சிறையில், கண்டவர் தாயும் தந்தையுமே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். சூரிய குலத்தில் ராமனுமே தோன்றினான் பெருமை சேர்த்திடவே. சந்திர குலத்தில் கண்ணனுமே வளர்ந்தான் பெருமை சேர்த்திடவே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ராமன் பிறந்தது நவமியிலே, நட்ட நடுப்பகல் வேளையிலே. கண்ணன் பிறந்தது அஷ்டமியில், காரிருள் நடுநிசி வேளையிலே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஜெய் ஸ்ரீராம்.